எனக்கு வந்து என்னுடைய வலிமை என்ன, பலகீனம் என்னங்கிறது எனக்கு தெரியும். எனக்கிட்ட காசு இல்லை, எனக்காக பேச ஊடகங்கள் இல்லை, அதனால நாங்களே தான் பேசணும். அதனால நாங்கள் வேகமாக ஓடுவோம். இப்போ இந்த கோட்பாட்டை, என் தம்பி சொல்ற கோட்பாட்டை ஒரு அண்ணனா அவனுக்கு மூத்த அரசியல் அந்த நீண்ட காலமாக இருக்குன்னா அது தப்பு, நீ அந்த மாதிரி சொல்லாத, சாதி மதம்னு பிரிக்கிறாங்கன்னு சொல்லு அப்படி சொல்லும்போது இப்ப நான் அண்ணங்கிறனால செல்லமா கேள்வி கேட்கிறேன்.
2026 தேர்தல் வந்து இப்ப எல்லாமே பணிகளை தொடங்கிட்டாங்க. உங்களுடைய கட்சியினுடைய
முன்னாடி தொடங்கினால் நான் தான். அவங்கெல்லாம் அதிகாரத்தில் இருக்குனாங்க, ஊடகங்கள் வெளிச்சத்தை காட்டுறதுனால பளிச்சுன்னு தொடங்கிட்டாங்கன்னு தெரியுது. நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தொடங்கிட்டேன். 100 வேட்பாளர்களுக்கு மேலே அறிவிச்சிட்டேன். நேற்றுலாம் கன்னியாகுமரியில் 6 வேட்பாளரும் அறிவிச்சிட்டேன். சின்ன வந்தவொடனே வெளிப்படையாக அறிவிப்பேன். அது ஒரு 2 மாதத்துக்குள்ள எல்லாம் நடக்கும். எனக்கு வந்து என்னுடைய வலிமை என்ன, பலகீனம் என்னங்கிறது எனக்கு தெரியும். எனக்கிட்ட காசு இல்லை, எனக்காக பேச ஊடகங்கள் இல்லை, அதனால நாங்களே தான் பேசணும். அதனால நாங்கள் வேகமாக ஓடுவோம்.
நடிகர் விஜய் அரசியல் புதிய கட்சி வரவுக்கு பிறகு உங்களுடைய அரசியல் மாற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, தடுமாற்றம் இருக்கு அப்படின்னு.
தடுமாற்றம் வந்து மற்றவங்களுக்கு, நான் தடுமாற்றம் இல்லாதனால தான் இப்படி இருக்கேன். எனக்கும் என் தம்பிக்கும் இடையில அண்ணன் தம்பி உறவுங்கிறதுல பாசத்துல எனக்கு துளியும் இல்லை, அன்புல குறையில. ஆனால் அது கட்சியினுடைய கோட்பாட்டு கொள்கையில நான் நிறைய நாங்கள் முரண்படுறோம். எங்களுடைய கோட்பாடு அது. இப்போ திமுக இத்தனை வருஷம் இருந்த கட்சி கொள்கையை நான் எதிர்க்கலையா? காங்கிரஸ் எதிர்க்கலையா? பிஜேபி எதிர்க்கலையா? அது மாதிரி எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு. எங்களுக்கு ஒரு தத்துவம் இருக்கு, அதுக்கு அது ஏற்புடையது இல்லை. இப்போ எங்கள் அண்ணனை போய் எங்கள் அண்ணன் கமலஹாசனை நாங்கள் ஒன்றும் எதிர்க்கல. அவர் இப்படிலாம் கோட்பாடுன்னு ஒன்று வச்சுக்கிட்டு இது பண்ணல. அவர் நான் ஊழலை ஒழிக்க போறேன்டா அவ்வளோ முடிச்சிட்டார். விஜயகாந்த் ஐயா வந்தார், வறுமையை ஒழிக்க போறேன்ட்டார். அது பிரச்சனை இல்லை. மதச்சார்புள்ள சமூக நீதினு இந்தியாவில் இருக்கா? இல்ல. அப்ப ஏன் மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறீங்க? அதுல இஸ்லாமியர் கிறிஸ்தவருக்கான இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா? நான் கேட்டேன். இப்ப நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்ல, நீங்க பதில் சொல்லணும். நீங்க தானே கேள்வி கேட்டீங்க. மதச்சார்பற்ற சமூக நீதியில் இஸ்லாமியர் கிறிஸ்தவருக்கான இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா? அப்புறம் அது மதச்சார்பற்ற சமூக நீதி எங்கிட்ட இருந்து வருது? மண்ணின் உரிமைதான் எங்க கொள்கைங்கிறீங்க. மண்ணின் உரிமை எதது? நீங்க மொழி இனம்னு பிரிக்கிறங்கிறீங்க. அப்ப எந்த மண்ணின் உரிமை?
தமிழா திராவிடான்னு கேட்டீங்க.
தமிழரா திராவிடம்னா எது திராவிடம்னு தெரியல. தமிழ்நாட்டு மண்ணின் உரிமையா, கர்நாடக மண்ணின் உரிமையா, கேரள மண்ணின் உரிமையா, இல்ல பீகார் மண்ணின் உரிமையா, இல்ல குஜராத் மண்ணின் உரிமையா? மண்ணின் உரிமைனா எந்த மண்ணின் உரிமை?
வரணும். இப்ப என் தம்பியுடைய கோட்பாடு எனக்கு ஏற்புடையதா, உங்களுக்கு ஏற்குதா? மொழி இனம் என்று பிரிக்கிறார்கள்னு அவர் பேசும்போது அப்ப மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதை நீங்கள் ஏற்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா? இந்த கேள்வி எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு எழணும், இவருக்கு எழணும். அப்ப ஏற்கிறீர்கள்னா அப்ப மொழி வழி இப்ப மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னு எப்படி சொல்றீங்க? இப்ப இந்த கோட்பாட்டை என் தம்பி சொல்ற கோட்பாட்டை ஒரு அண்ணனா அவனுக்கு மூத்த அரசியல் அந்த நீண்ட காலமா இருக்குன்னா அது தப்பு, நீ அந்த மாதிரி சொல்லாத, சாதி மதம்னு பிரிக்கிறாங்கன்னு சொல்லு. ஏன்னா சாதி மத உணர்ச்சி மனிதனுக்கு மட்டுமானது, மொழியின் அடிப்படையில் உலகம் முழுமைக்கும் அரசியலை கட்டமைக்கிறான். அப்படி சொல்லும்போது இப்ப நான் அண்ணங்கிறதுனால செல்லமா கேள்வி கேட்கிறேன். இப்ப நாங்க ரெண்டு பேரும் மோதிக்கிறணுங்கிறதுனால அவன் கேள்வி கேட்காம இருக்கான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப அதனால என்னன்னா ஒண்ணு இதை மாத்திக்கணும். இது மாதிரி இது வரும்போது தப்பா இருக்குதுல்ல.